Greetings to you all. Welcome to Eswari's English. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ரொம்ப நாள் ஆச்சு இப்படி டைரெக்டாக பேசி வீடியோ போட்டு. அங்கங்கே நடந்த ஈவெண்ட் எல்லாம் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. சண்முகப்பிரியா மேம் தான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க, மேம் டெய்லி ரொட்டீன் போடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் நினைப்பேன், டெய்லி ரொட்டீன் போடுற அளவுக்கு நம்ம இன்னும் ஸ்பெஷலாக எதுவுமே செய்யலையே அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ லேர்னிங் வீடியோ தான். அதுக்கு முன்னக்கூட்டி அவங்களுக்காக நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நார்மலாக எல்லா ஹியூமன் பீயிங்கும் பண்ணுற மாதிரி காலையில் எந்திரிக்க வேண்டியது, சமைக்க வேண்டியது, அப்புறம் ஸ்கூலுக்கு போக வேண்டியது, டீச் பண்ண வேண்டியது. 6 ஓ கிளாக் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் அப்படியே ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு திரும்ப இந்த வாட்ஸ்அப் குரூப் ரெண்டில் இருக்கேன். அதில் எதையாவது எழுதி புத்தகங்களாக வெளியிடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணும்போது எனக்கு ஒரு திருப்தி கிடைக்குது, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் நான் இன்னும் ஒரு வீடியோவில் எவ்வளோ போடுற அளவுக்கு ஒரு ரிச் பர்சனாக ஒரு ஸ்டேட்டஸ் க்ரியேட்டராக இல்லைன்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் மேம் அந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கேன். So nothing special. மற்றவங்களோட அடிஷ்னலாக ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னா அது என்னோடய ஒர்க்கிங் பிளேஸ் இருக்கிறதுனால, ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால, பர்டிகுலர் டிஸ்டன்ஸுக்கு என்னையால் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாததுனால ட்ரைவ் பண்ணுறேன். ஸோ டீச்சிங் அண்ட் டிரைவிங் வந்து ஒரு பேஷனாக இருக்குது. அந்த டீச்சிங்கில் வந்து உயிர்ப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி எதையாவது எழுதுகிறேன், அவ்வளோதான். எதையாவது எழுதிட்டே இருப்பேன். நம்மளோட சோசியல் மீடியாவில் இரண்டு வகையான குழுக்களில் இணைகிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிது. முதல்ல வந்து எழுதுக அப்படிங்கிற ஒரு இயக்கம். ஸோ அந்த இயக்கத்தில் போன வருஷம் தமிழில் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்கிற மாதிரி எழுத சொன்னாங்க. அதனால் ஒரு தமிழ் கவிதை புத்தகம் எழுதினேன். இதுதான் அந்த புத்தகம். இது வந்து கவிதை தொகுப்பு. இது வந்து நம் பதிப்பகம் அப்படின்னு ஒரு பதிப்பகம் எடுத்து பிரிண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த புத்தகத்தை எழுதி முடித்த பிறகு ஜூன்லேருந்து திரும்ப ஸ்கூல் ஒர்க்கு. ஜூன் மாதம், ஆமாம் மே எண்டில் இன்னொரு குழுவோட தொடர்பு கிடச்சிது. அது என்ன அப்படின்னா க்ரியேட்டிவ் ரைட்டர்ஸ். அவங்க எப்படின்னா டெய்லி ஒரு போயம் எழுதுவாங்க இங்கிலீஷில். அந்த பொயட்ரி வந்து நார்மல் உரைநடை கவிதை, புது கவிதை. ஏன்னா இன்னும் கிளாசிக்காக எழுதுகிற அளவுக்கு ட்ரெயின் ஆனவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க.
அந்த குழுவில் தினமும் 6 to 7 to sorry 7 to 10 மணிக்குள்ள இங்கிலீஷ் பொயட்ரி, அதுக்கான தலைப்பு அவங்க தான் தருவாங்க. அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேக்ரவுண்டில் எழுதி நம்ம சென்ட் பண்ணிடணும். 7 to 10 தான் அந்த வாட்ஸ்அப் குரூப் ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த அட்மின் அதை லாக் பண்ணிடுவாங்க. எல்லோரும் டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் தான் இருக்கிறாங்க. என்ன வேணாலும் எழுதலாம். நம்ம தமிழில் சொல்லுவோம்ல, மரபு கவிதை, உரைநடை கவிதை, புது கவிதை, ஹைக்கூ, அது மாதிரி எது மாதிரினாலும் எழுதலாம். ஸோ இங்கே இங்கிலீஷ் பொயட்ரி அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடணும், எழுதி அனுப்பிடணும். அது மாதிரி ஒரு குரூப்பு 2023 ஜூன் 4ஆம் தேதி அதில் சேர்ந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அதில் பயணிச்சிருக்கேன். 300 போயம் கிட்ட 300 தலைப்புகளில் எழுதியிருக்கிறேன். அதை 365 நாளும் எழுதுகிற ரைட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. நல்ல வெக்காபுலரியோட ரிச்சாக எழுதுகிறவங்களாம் இருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சு சிம்பிள் இங்கிலீஷில் நான் ட்ரை பண்ணி எழுதுனதில் சில தலைப்புகளில் நம்ம கொஞ்சம் புரிதல் இல்லாமையோ இல்லை அவ்வளோ தெளிவான ஒரு கருத்தை சொல்லாமலோ இருப்போம். அதனால் கொஞ்சம் தெளிவாக கருத்தை சொன்னது அப்படின்னு நான் நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய 101 பொயட்ரி அதை ஒரு புக்காக மே 11ஆம் தேதி திருப்பூரில் மேயர் அவர்கள் தலைமை தாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த புக்கு வந்து ஒரு எனக்கு மனசுக்குள்ளே தோணுது எப்படி அப்படின்னா, ஒரு ஆமை வந்து ஒரு கனமான ஒரு ஓட்டை சுமந்து ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணுறது ஒரு முயற்சி தான். ஸோ அதை தூக்கிக்கிட்டே, அந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டே அது எங்கனாலும் போகுது. அது அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்னா கூட அதை ஒரு சுமையாக கேரி பண்ணிகிட்டே போகும். ஸோ இங்கிலீஷில் அவ்வளோ வெல்வர்ஸ்டாக நான் அப்படின்னு கேட்டால் இல்லை. By doing the work I will prepare myself. I will refer to something else, dictionary, thesaurus, அந்த மாதிரிலாம் போய் தேடி அதுலேருந்து வெக்காபுலரிஸை லேர்ன் பண்ணிக்குவேன். கொஞ்சம் என்னைய அப்டேட் பண்ணலைன்னா கூட துருப்பிடிச்சு போகாத அளவுக்கு நான் ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தாட்டோட அந்த குரூப்பில் எழுத ஆரம்பித்தேன். ஸோ அந்த கவர் பேஜ் கூட அப்படி தான் நான் க்ரியேட் பண்ணேன். என்டிவர் இந்த புக்கு எல்லாத்துலேயுமே மேக் அ டிஃப்ரென்ஸ்னு இருக்கும். மொத மொத மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு பிள்ளைங்களை வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டில் டீச் பண்ணிகிட்டே போகணும். ஏன்னா அந்த மாதிரி டீச் பண்ணும்போது நமக்கு நிறைய சந்தேகம் வரும். இருக்கிற கண்டென்ட் அப்படியே படித்து அப்படியே பேட்டர்ன் ஓரியன்டாக, கொஸ்டின் பேட்டர்ன் ஓரியன்டாக எழுதும் பொழுது சந்தேகம்லாம் நமக்கு வராது. அந்த அந்த கான்டென்ட்டுக்கு மீனிங் புரிஞ்சாலே போதும். ஸோ கான்டென்ட் பேஸ்ட் லேர்னிங்காக இருக்கக்கூடாது, ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்காக இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு தாட் இருந்தது. கான்டென்ட் பேஸில் வந்து அவ்வளோ டவுட் க்ரியேட் ஆகாது. ஏன்னா டவுட் அரைஸ் ஆகாது. அந்த டவுட்ஸ் அப்படிங்கிறது ஒரு கான்டென்ட் வந்து இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னா தமிழ் மீனிங் புரிஞ்சுதுன்னா, since we have Tamil as mother tongue, தமிழில் இருந்தது அப்படின்னா நம்ம மனப்பாடம் பண்ணிடுவோம். ஸோ பிள்ளைங்க அதில் திருப்தி ஆயிடுவாங்க. அதே ஆக்டிவிட்டி பேஸ்டுங்கிறப்ப what is noun, what is verb, parts of speech, then grammar, இந்த மாதிரி விஷயங்களை டென்சஸ் இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணும் பொழுது I have the opportunity to improve myself. படித்தோம், அதை அதோட விட்டுட்டோம். இப்போ இந்த மொபைல் ஃபோனுன்னு ஒன்று இருக்கிறது நம்மளுக்கு நிறையவே ஞாபகம் மறதி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நானும் சாதாரண ஒரு மனுஷி தானே, அதில் எதையாவது பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படியே அந்த மூளை வந்து சிந்திக்கக்கூடிய கெப்பாசிட்டியை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் எதையாவது இப்படி செஞ்சுட்டே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி செய்யும் பொழுது அந்த பிள்ளைங்கள்லாம் ரொம்ப எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. ஏன்னா அந்த டைமில் அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து ஸ்மார்ட் ரூம்னு ஒரு பெரிய ரூம் கொடுத்தாங்க. 5 கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணேன். 9th 3 செக்ஷனும் 10th 2 செக்ஷனும் ஹேண்டில் பண்ணேன். ஸோ அந்த 5 கிளாஸ் பிள்ளைங்களையுமே சாட்டர்டே வர வச்சு மைக் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 5 கிளாஸும் வரிசை உட்காந்துப்பாங்க. ஒரு கிளாஸ்க்கு மினிமம் 40 to 50 students இருந்தாங்க. ஸோ 5 கிளாஸையும் வச்சு எல்லாருக்கும் ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் தான். நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். ஸோ எனக்கு ஒரு தாட் என்ன இருந்தது அப்படின்னா, இந்த பிள்ளைங்களோட ஆக்டிவிட்டி எல்லாம் ரெக்கார்டிக்கலாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறப்ப குரூப் டிவைட் பண்ணிவிட்டு அந்த குரூப் லீடர்ஸ்க்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுனால அதை நல்லா ஹோல்டு பண்ண பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக ஃபஸ்ட்டு அந்த சேலரியில் 10,000 வாங்கினேன் சேலரி. ஸோ அதில் 5,000 அந்த டைமே அந்த புக் பண்ணேன். 50 புக்ஸ் தான் அந்த புக்கு. ஒன்றே ஒன்று தான் இப்போ என் கையில் இருக்குது. அதுவும் அங்கே ஷெல்ஃபில் புக்ஸோடு எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ அந்த புக்குக்கு பிறகு அந்த புக்குக்கு தான் மேக் அ டிஃப்ரென்ஸ்னு பெயர் வச்சேன், மேட். அந்த பிள்ளைங்க என் கூட கோஆப்ரேட் பண்ணி நல்லா அதை பண்ணதுனால அந்த பிள்ளைங்களுக்கு அதை பிரிண்ட் பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு ப்ரைஸஸாக கொடுத்துட்டு வந்துட்டேன் அந்த டைம்ல. அங்கேருந்து அடுத்து கவர்மெண்ட் ஜாப் கரெக்டாக கிடச்சிது, இங்கே வந்துட்டேன். ஸோ இங்கே வந்த பிறகும் ஆக்டிவிட்டி பேஸ்ட்லேயே தான் இன்னும் கொண்டு போகிறேன். அந்த பிள்ளைங்க ஸ்லோவாக வந்தாலும் per year at least 5 activities அவங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் என்னோடய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது கண்டிப்பாக அதெல்லாம் அந்த பிள்ளைங்க செஞ்சது தான். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். 1 to 1:30 free டைம்லலாம் கொஞ்சம் அவங்களோடய உட்காந்து செய்ய வச்சு அந்த ஆக்டிவிட்டியை பண்ண வைப்பேன். இதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. ஸோ அப்படி செய்யும் பொழுது இன்னும் வெக்காபுலரி எல்லாம் டவுட்டு பிள்ளைங்க கேட்பாங்க, நம்மளும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி சொல்ல முடியும். ஸோ கிளாஸ் ரூம்லேயும் டிக்ஷனரிஸ் போட்டிருப்பேன், அவங்க அதை ரெஃபர் பண்ணி இது பண்ணுவாங்க. மொபைல் கையில் இருக்கிறனால எப்போ பிள்ளைங்க வந்து கேட்டாலும் அதை அடித்து நமக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எழுதுறது மூலமாக இன்னுமே நிறையா தெசாரஸில் ரிலேட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து நார்மல் வேர்ட்ஸை கன்வெர்ட் பண்ணி எழுதும் பொழுது ஸ்மால் பொயட்ரி தான், ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷில் தான் எழுதியிருப்பேன். பொயட்ரின்னு ஒன்றும் பெரிய ஆத்தர் மாதிரிலாம் எழுதியிருப்பேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க, அந்த மாதிரியெல்லாம் எழுதலை. ஸோ ஃபஸ்ட்டு அது வந்து டைம் பாஸ்க்காக தான் இதை ஆரம்பித்தேன். அதனால ஃபஸ்ட்டு தலைப்பே அவங்க கொடுக்கும்போதே பெஸ்ட் டைம் பாஸ்ன்னு கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 20 டேஸ் அந்த குரூப்பில் இருந்து அப்சர்வ் பண்ணேன். அப்புறம் June 4 அந்த பெஸ்ட் டைம் பாஸாக இது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த போயம்ல இருந்து எழுத ஆரம்பித்தேன். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு போயமாக இருக்குது. அப்புறம் அந்த இயர் எண்டில் thank பண்ணி அந்த இயருக்கு எழுதின thank you 2023ஓட முடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷ். சில போம்ஸ்லாம் 10 லைன்ஸ், அது ஒரு இடையிலே ஒரு ரூல் கொடுத்தாங்க, 5 வேர்ட்ஸ் இருக்கணும், 10 லைன்ஸ் தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரியும் எழுதியிருப்போம். அதனால் அது மாதிரி 101 போம்ஸ் இருக்குது. ஸோ இந்த book writing both languages Tamil and இங்கிலீஷில் எழுதிட்டுருக்கிறேன் இப்போது. அடுத்தது அந்த குரூப்லேயே அந்த அட்மின் பிருந்தா மேம்க்கு வந்து ஒரு ஆசை என்ன அப்படின்னா, கார்டியன் ஏஞ்சல்ஸ், நம்மளோட நாட்டை பாதுகாக்கக்கூடிய படையினர், மிலிட்ரி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், அவங்க 3 பேருக்கும் டெடிகேட் பண்ணணும். டெய்லி 1 போம் அப்படிங்கிற கணக்கில் 365 டேஸ்க்கும் 365 போம்ஸ் எழுதணும். அப்புறம் 3 லீப் இயர்னா 366 டேஸ் ஆகும்ல. ஸோ இந்த புக்கில் வந்து 366 போம்ஸ் இருக்கு. இதில் 6 போம்ஸ் என்னோட போம்ஸ் இருக்கு. இதில் ஆத்தரோட நேம் எல்லாம் போட்டு அவங்கவுங்க பேருக்கு நேரம் அந்த போம் தலைப்பை போடலை, ஆத்தரோட நேம் போட்டு பேஜ் நம்பர் போட்டு கான்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் நான் கொஞ்சம் டைம் எடுத்து தான் எழுதுவேன். தலைப்பை பார்த்ததும் எழுதி அனுப்புகிற அளவுக்கு வெல் ட்ரெயின்டு இருக்காங்க, இன்டெலிஜென்ட் பீப்புளெலாம் இருக்காங்க. இந்த 2 குழுக்களில் இணைஞ்சி எழுதுறதுக்கு முன்னக்குட்டி எனக்காக இருந்த ஆர்வத்தில் என்னோட பிள்ளைங்களுக்கு Government girls higher secondary school Kovilpatti, அந்த பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு இர்ரெகுலர் வேர்ட்ஸ் அப்படிங்கிறத பிக்சர்ஸோடு போட்டு இந்த புக்கு வந்து குவாலிட்டி பாண்ட் பேப்பர், இந்த குவாலிட்டிக்கு லேமினேஷன் பண்ணி போடுறதுக்கு வந்து 360 ஆச்சு. இதுவும் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு புக்கு, இப்படி புக்கு ஒர்க்கு தான் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தது ஒரு புக்குக்கு இன்னும் தலைப்பை வைக்கல, அது ஒன்று போயிட்டுருக்கு. தமிழில் ஒன்று எழுதிட்டுருக்கேன். ஸோ சைமல்டேனியஸாக ரெண்டு லாங்குவேஜ்லேயும் என்னைய என்கரேஜ் பண்ணி எழுதிட்டுருக்கேன். என்னோடய எழுத்து நடை திருந்த இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதெல்லாம் இம்மெச்சூராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கவிதை புத்தகம் தமிழில் இருந்தது நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு. அவங்க எல்லாருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தர்ற எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. இன்றைக்கி நான் போட நினச்ச வீடியோ என்ன அப்படின்னா, லேடிஸ் அப்படின்னாலே இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. முந்தையெல்லாம் எல்லாரும் வந்து அம்மியில் தான் அரைச்சாங்க, ஆட்டோரல்ல தான் மாவாட்டுனாங்க, அதனால அவங்கெல்லாம் ஸ்லிம்மாக இருந்தாங்க, நோய் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு நம்மகிட்டே ஒரு கூற்று இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ண அந்த அம்மி, ஆட்டோரல், அதுக்கெல்லாம் அதே மாதிரி திருகல்னு வச்சுருந்தாங்க. அதாவது இப்போ நம்ம கருப்பு உளுந்தெல்லாம் உடச்சி வெள்ளையாக்கி வாங்குறோம்ல, அதை எல்லாத்தையுமே இப்போ மில்லில் கொடுத்துட்றோம். முந்தியெல்லாம் அதையும் அப்படி போட்டு திருக தான் செஞ்சாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களுக்கு ஆங்கிலத்தில் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன கிழமா வித்தியாசமாக சத்தம் கேட்டோன்னு ஓடி வந்துட்டியோ? அவ்வளோ முடியும். வித்தியாசமாக சத்தம் கேட்ட உடனே அது ஓடி வந்துருச்சு. எஸ், பின் வாசலில் தேவையில்லாத பொருட்களை போட்டு வைக்கிற இடத்துல தான் போட்டு வச்சுருக்கிறேன். அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். காலையில் அவசரத்தில் தான் அதை அரைக்க முடியறதில்ல. எங்கள் பாட்டியெல்லாம் 90 வயசு வரைக்கும் இதை விட பெரிய அளவு அம்மியில் உட்காந்து அரைச்சதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஸோ 90 வயசுலலாம் அதை அது வரைக்கும் நம்ம இருப்போமான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அந்த காலங்களை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஸோ அந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் இந்த அம்மி ஆட்டு உரலுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே புரியுது. அதுக்கான ஆங்கில வார்த்தைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த அம்மியில் கீழே பொருளை வச்சு அரைக்கிறதுக்கு பேர் பேட்டன். பேட்டன் அந்த கீழ்ப்பகுதி அம்மிக்கு. அதுக்கு மேலே குழவி இருக்கும். அந்த குழவிக்கு உணா. குழவின்னா இங்கிலீஷில் உணா. இது ஆட்டு உரல், மார்ட்டர் அப்படின்னு சொல்லுவோம், மார்ட்டர். அடுத்தது இதுவும் ஒரு வகையான உரல். அரிசியை குத்துறதுக்கு உதவும், குத்து உரல் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக்கையை யூஸ் பண்ணுவாங்க அதை குத்துறதுக்கு. இப்போல்லாம் நம்ம அதை பேக்கெட்டாகவே வீட்டிலே வாங்கிடுறோம். வீட்டில் இந்த லேடிஸ்னால் இது மாதிரி குத்துவாங்க. ஒருத்தர் போட ஒருத்தர் மேலே தூக்கியிருப்பாங்க அந்த உலக்கையை, ஒருத்தர் போட்டிருப்பாங்க. அப்படி மாற்றி மாற்றி குத்துவாங்க வேகமாக. அடுத்தது இது வந்து திருகல் அப்படிம்பாங்க. உளுந்து, பாசிப்பயிறு இப்படி பயறு வகைகளை திரிக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. இதுக்கு பயன்படுத்துவாங்க இந்த திருகலை. இந்த திருகலுக்கு இங்கிலீஷில் என்னது, இந்த கைப்பிடி மாதிரி இருக்குது பாருங்க, அதில் கட்டையில் போட்டிருப்பாங்க. அதை வச்சு இப்படி திருகி உடச்சி போட்டுக்கிட்டே வருவாங்க. இதுக்கு quern stone, quern stone. Batten and una, mortar, pestle, then quern stone. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இனி வீடியோஸ் வரும். ரெண்டு ரெண்டு நியூ வொக்காபுலரி மீனிங் பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங்.